வணக்கம். இன்னைக்கு நாம ஒரு ஆழமான அலசல்ல இருக்கோம். சில மூல ஆவணங்கள் கிடைச்சிருக்கு. அதை வச்சு இஸ்லாத்தோட ஆரம்பகால வரலாறு, அதோட முக்கிய கருத்துக்கள் பத்தி சில வித்தியாசமான பார்வைகளை பார்க்க போறோம்.
ஆமா, குறிப்பா இஸ்லாமிய வழமையான விவரணம், அதாவது சின், அப்புறம் குரான், நபி முஹம்மத், மெக்காவோட முக்கியத்துவம், இது பத்தி எல்லாம் இந்த ஆவணங்கள் சில கேள்விகளை எழுப்புது.
சரி, எங்க நோக்கம் இந்த மூலங்கள்ல இருக்கிற தகவல்களை அப்படியே உங்களுக்கு தொகுத்து தர்றது தான். நாம எந்த பக்கமும் சாய போறதில்ல.
கரெக்ட். இந்த மூலங்கள் சொல்ற விஷயங்களை அப்படியே பார்க்கலாம். வாங்க, முதல்ல சின்ல இருந்து ஆரம்பிக்கலாம். Standard Islamic narrative.
இந்த மூலங்கள் படி இஸ்லாத்தோட அடிப்படை இதுதான். முகமது அல்லாஹ்வோட கடைசி நபி, மெக்கால பிறந்தார்.
சரி.
குரான் அவருக்கு ஜிப்ரீல் மூலமா வெளிப்படுத்தப்பட்டுச்சு. அப்புறம் ஒரு அரேபியாவை இஸ்லாமுக்கு கீழே ஒன்னா இணைச்சாரு. இதுதானே பொதுவான கருத்து?
ஆமா, இதுதான் இந்த விவரணம். குரான், ஹதீஸ், அதாவது நபியோட சொற்கள், செயல்கள், அப்புறம் சீரா வாழ்க்கை வரலாறு, இதையெல்லாம் அடிப்படையா வச்சிருக்குன்னு இந்த மூலங்கள் சொல்லுது. இதுதான் பரவலா ஏத்துக்கிட்ட வரலாறு.
ஓகே, இப்போ குரான் பத்தி இந்த மூலங்கள் என்ன சொல்லுதுன்னு பாப்போம். குரான் ஆரம்பத்திலிருந்து இன்னைக்கு வரைக்கும் எந்த மாற்றமும் இல்லாம பாதுகாக்கப்பட்டிருக்கான்னு சில கேள்விகள் வருது.
முக்கியமா அந்த உத்மான் காலத்து மறு ஆய்வு பத்தி பேசுறாங்க.
ஆமா, அந்த குரானை ஒரு தரப்படுத்தப்பட்ட வடிவத்துக்கு கொண்டு வந்த முயற்சி. அப்போ வேற வேற பிரதிகள் எரிக்கப்பட்டுச்சுன்னு சஹீ அல் புகாரில சொல்றதா இந்த ஆவணங்கள் சுட்டிக்காட்டுது.
சரியா சொன்னீங்க. இது ஆரம்ப கால குரான்கள்ல வேறுபாடுகள் இருந்திருக்கலாம், அதையெல்லாம் சரி செஞ்சு ஒரு சீரான பிரதிய உருவாக்கின முயற்சி அப்படிங்கிற வாதத்தை முன்வைக்குது.
அது மட்டும் இல்லாம சில வசனங்கள் தொலைஞ்சு போச்சுன்னு சொல்றாங்களே.
ஆமா, அதுவும் ஒரு முக்கியமான பாயிண்ட். ஆயிஷா அவங்க சொன்னதா சுனன் இப்னு மாஜால ஒரு ஹதீஸ் வருது. கல்லெறிதல் தண்டனை, அப்புறம் வயசு வந்தவங்க பால் குடிக்கிறது பத்தின வசனங்கள் எழுதின ஒரு தாள ஒரு ஆடு தின்னுடுச்சுன்னு சொல்றாங்க.
அப்படியா? ஆடு தின்றதால வசனம் தொலைஞ்சு போச்சா? இது கொஞ்சம் ஆச்சரியமா இருக்கே.
ஆமா, ஆனா இந்த ஹதீஸோட நம்பகத்தன்மை, அதோட விளக்கம் பத்தி இஸ்லாமிய அறிஞர்கள் மத்தியில நிறைய விவாதம் இருக்கு. அத நம்ம மனசுல வச்சுக்கணும்.
சரி சரி.
ஆனா இந்த மூலங்களை பொறுத்த வரைக்கும் இது மாதிரி விஷயங்கள் குர்ஆன் முழுசா பாதுகாக்கப்படலங்கிற வாதத்துக்கு வலு சேர்க்குதுன்னு அவங்க பாக்குறாங்க.
வேற ஏதாவது சான்றுகள்?
சனா கையெழுத்து பிரதி, அது ரொம்ப பழைய குர்ஆன் பிரதி, ஒரு பாலின்செஸ்ட் அது. அதாவது பழைய எழுத்தை அழிச்சிட்டு அது மேலேயே புதுசா எழுதியிருக்கிறாங்க.
ஓஹோ.
அதுல சில திருத்தங்கள், சில நீக்கல்கள் இருக்கு. இன்னைக்கு இருக்கிற உத்மானிய குரான்ல இருந்து சில வரிகள் மாறுபடுது. இதெல்லாம் வச்சு குரான் ஆரம்பத்துல ஒரே மாதிரி இல்ல, காலப்போக்குல தான் ஒரு நிலைத்தன்மைக்கு வந்துச்சுன்னு இந்த மூலங்கள் வாதிடுது.
இது குரான் பத்தின விஷயங்கள். இப்போ நபி முகமது பத்தி இந்த மூலங்கள் என்ன சொல்லுது? அவரோட வரலாற்று பதிவு பத்தியும் சில கேள்விகள் இருக்காமே.
ஆமா, முக்கியமா அந்த ஷைத்தானிய வசனங்கள்னு சொல்லப்படுற ஒரு சம்பவம்.
அல் தபரி மாதிரி ஆரம்ப கால இஸ்லாமிய வரலாற்று ஆசிரியர்கள் இத பதிவு செஞ்சிருக்கிறதா இந்த மூலங்கள் சொல்லுது.
அது என்ன சம்பவம்? கொஞ்சம் விளக்கமா சொல்ல முடியுமா?
அதாவது நபி முகமது சூரா 53 ஓதிட்டு இருக்கும்போது மெக்காவோட 3 முக்கிய பெண் தெய்வங்களை புகழ்ற மாதிரி சில வசனங்களை சேர்த்து ஓதினாராம். அது அல்லாஹ் கிட்ட இருந்து வந்ததா சொன்னாராம்.
ஓ.
அப்புறம் இது ஷைத்தானோட தூண்டுதல்னு சொல்லி அந்த வசனங்களை நீக்கிட்டார்னு சொல்லப்படுது.
இது உண்மையா இருந்தா நபியோட தவறில்லா தன்மை, இன்ஃபாலிபிலிட்டி பத்தி பெரிய கேள்வியை எழுப்புமே.
கரெக்ட். நபி வந்து இறை செய்திய தப்பில்லாம பெற்றாங்கன்ற இஸ்லாமிய நம்பிக்கைக்கு இது எதிரா இருக்குன்னு இந்த மூலங்கள் சொல்லுது. ஆனா இந்த சம்பவத்தோட உண்மைத்தன்மைய பெரும்பாலான இஸ்லாமிய அறிஞர்கள் ஏத்துக்கிறதில்ல, அதையும் நம்ம சொல்லிடணும்.
சரி, வேற என்ன முக்கியமான விஷயம்?
இன்னொன்னு, முகமது வாழ்ந்ததா சொல்ற அந்த 7ஆம் நூற்றாண்டுல அவரை பத்தியோ இல்ல மக்காவை பத்தியோ சமகாலத்து வரலாற்று பதிவுகள் ரொம்ப ரொம்ப கம்மியா இருக்கு. இஸ்லாமியர் எழுதுனதும் சரி, மத்தவங்க எழுதுனதும் சரி.
அப்படியா?
ஆமா, முதல் வாழ்க்கை வரலாறுன்னு சொல்ற இபின் ஹிஷாம் எழுதுனது கூட நபி இறந்து சுமார் 200 வருஷம் கழிச்சுதான் எழுதப்பட்டிருக்கு.
200 வருஷ இடைவெளியா? இது கவனிக்க வேண்டிய விஷயம்.
இந்த ஆதார பற்றாக்குறைய வச்சு சில திருத்தவாத அறிஞர்கள், ஜே ஸ்மித் மாதிரி ஆட்கள் ஒரு கோட்பாட்டை சொல்றாங்க.
என்ன கோட்பாடுது?
அதாவது மெக்கால அமைதியா போதனை செஞ்ச ஒருத்தரும் மதீனால போர் செஞ்ச இன்னொருத்தரும் இருந்திருக்கலாம். இந்த ரெண்டு பேரோட கதையையும் ஒன்னா சேர்த்துதான் பிற்காலத்துல முகம்மதுங்கிற ஒருத்தரோட கதையா மாத்திட்டாங்கன்னு சொல்றாங்க. இதுக்கு இரண்டு முகம்மதுகள் அல்லது கூட்டு உருவம் கோட்பாடுன்னு பேரு. இது ஒரு தீவிரமான பார்வை.
ரொம்பவே வித்தியாசமான கோணமா இருக்கே. இந்த ஆதார பற்றாக்குறை மெக்காவோட முக்கியத்துவம் பத்தியும் கேள்விகள் எழுப்புதுன்னு சொன்னீங்க இல்லையா?
ஆமா, நிச்சயமா. 7ஆம் நூற்றாண்டுல மெக்கா ஒரு பெரிய வர்த்தக நகரம், ஒரு முக்கியமான இடம் சொல்றதுக்கு சமகாலத்துல வரலாற்று சான்றோ தொல்லியல் சான்றோ பெருசா இல்லைன்னு இந்த மூலங்கள் வாதிடுது.
குரான்ல இருக்கிற புவியியல் குறிப்புகள் கூட மெக்காவோட பொருந்தலன்னு சொல்றாங்களாமே.
ஆமா, உதாரணமா குரான்ல சோதோம் பக்கத்துல போறதா ஒரு குறிப்பு வருது. அப்புறம் திராட்சை, ஆலிவ் மாதிரி செடிகள் பத்தி பேசுற வசனங்கள் இருக்கு. இதெல்லாம் மெக்காவோட வறண்ட சூழ்நிலையோட ஒத்து போகல. ஆனா வடக்கே இருக்கிற ஜார்டன்ல பெட்ரா பகுதி இருக்கு இல்லையா, அந்த பசுமையான சூழலோட இது பொருந்ததுன்னு சொல்றாங்க.
பெட்ராவோடா?
ஆமா, இத வச்சு டான் கிப்சன் மாதிரி ஆராய்ச்சியாளர்கள் என்ன சொல்றாங்கன்னா, ஆரம்ப காலத்துல கட்டப்பட்ட பல மசூதிகளோட கிப்லா, அதாவது தொழுகை திசை, மெக்காவை நோக்கி இல்லாம பெட்ராவை நோக்கி இருந்துச்சாம்.
என்னது, கிப்லா பெட்ராவை நோக்கியா?
ஆமா, அப்படி ஒரு ஆய்வு இருக்கு. பிற்காலத்துல தான் அது மெக்காவை நோக்கி மாத்தப்பட்டிருக்கலாம்னு அவங்க கருதுறாங்க. இதுவும் ஒரு பெரிய விவாதத்துக்குரிய விஷயம்.
இது உண்மையிலே ஒரு அதிர்ச்சியான தகவல் தான். குரான்லயே மெக்கா பத்தின குறிப்புகள் கம்மின்னு சொல்றாங்களா?
ஆமா, குரான்ல மெக்காங்கிற பேரு ஒரே ஒரு இடத்துல மட்டும்தான் நேரடியா வருதுன்னு இந்த மூலங்கள் சுட்டி காட்டுது.
ஆஹா, மொத்தத்துல பார்த்தா இந்த மூல ஆவணங்கள் சொல்றத வச்சு இஸ்லாத்தோட பாரம்பரிய கதைக்கும் சில வரலாற்று உரை சார்ந்த தொல்லியல் சான்றுகளுக்கும் நடுவுல சில பெரிய கேள்விகளும் முரண்பாடுகளும் இருக்கிற மாதிரி தெரியுது.
ஆமாம், இந்த மாதிரி தகவல்கள் வரும்போது ஒரு நம்பிக்கையோட வரலாற்றையும் அதோட ஆதாரங்களையும் நாம எப்படி அணுகிறது, எப்படி மதிப்பிடுறதுன்னு நீங்க ஆழமா யோசிக்கலாம். இது உங்களுக்கு ஆர்வத்தை தூண்டுச்சுன்னா இந்த மூலங்கள் சொல்ற ஆதாரங்களையும் அதுக்கு எதிரான வாதங்களையும் நீங்களே தேடி படிச்சு பார்க்கலாம்.
நிச்சயமா. இந்த வித்தியாசமான பார்வைகளை முன்வச்சதுக்கு நன்றி. இது நிறைய சிந்தனைகளை தூண்டி இருக்கு.